செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே தற்போது என்னுடைய நகர்வு நைட்டை நகர்த்துகிறேன். நைட் நகர்த்தியாச்சு. ஓப்பன் நைட்டை நகர்த்துகிறார். இப்பொழுது இங்கே நகர்த்துகிறேன். ஓகே, தற்போது பிஷப் நகர்த்தப்பட்டிருக்கிறது. ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, நான் நைட்டால் வெட்டுகிறேன், ஃபோனை வெட்டுகிறேன். அடுத்த நைட்டையும் வெட்டியாச்சு. இந்த ஃபோனை புஷ் பண்ணுவோம். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. அடுத்த நாளாக என்னுடைய நகர்வு போனை புஷ் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்த இங்கே வைக்கிறேன். ஓகே, இப்பொழுது பார்க்கலாம் அடுத்த நகர்வை. அடுத்த நகர்வு வந்து என்னுடைய நகர்வு, நான் நகர்வு ஓப்பனருடைய நகர்வு. ஓப்பனர் எவ்வாறான ஆட்டத்தை மேற்கொள்ளுகிறார் என்பதை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஓகே, தற்போது ஓப்பனன்ஸுடைய நகர்வு நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, யா, தற்போது பிஷப் கொண்டு வைக்கப்படுகிறது. வெட்டியாச்சு. அந்த குயினை கொண்டு வச்சாச்சு. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, தற்போது என்ன நடக்கிறது என்றால் அடுத்ததாக ஓப்பனுடைய நகர்வு. ஓப்பனருக்காக நான் வெயிட் பண்ணுகிறேன். ஓப்பனர் எவ்வாறான நகர்வை மேற்கொள்ளப் போகிறார் என்பதை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். ஆம், என்னுடைய ஓப்பனர் லெஃப்ட் the game என்று வருகின்றது. அதாவது கேம் விட்டு வெளியேறி விட்டார் என்று வருகின்றது. ஓகே, பார்க்கலாம் என்ன. ஆம், இப்பொழுது குயினை நகர்த்தி விட்டார் இங்கே.
பிஷப் வழி எடுப்போம். எடுத்தாச்சு பிஷப். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து ஆட்டத்தை கவனிப்போம். இப்போ அவர் காசலிங் செய்து விட்டார். இங்கே நைட் தெரிஞ்சு தள்ளுவோம். ஓகே, இங்கே நகர்த்தி இருக்கிறார். இதை இங்கே தள்ளுவோம். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, இங்கே புஷ் பண்ணுவோம் ரூக்க. ஓகே, அடுத்த நகர்வாக ஓப்பனன்ஸினுடைய நகர்வு. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்பொழுது நான் ஓப்பனர் நகர்வுக்காக வெயிட் பண்ணுகிறேன். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்போ அவர் போனை புஷ் பண்ணியிருக்கிறார். நான் இங்கே ஓ வெட்டக்கூடாது, வெட்டினா பிரச்சனை ஏற்படும். வெட்டினால் இங்கே நகர்த்துவோம் குயினை. ஓகே, தற்போது இந்த குயின் வந்து A7 இருக்கின்ற போனை இஸ்கார்ஸை வந்து அட்டாக் செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தற்போது இந்த ஆட்டத்தை கவனமாக பாருங்கள். இந்த ஆட்டம் 10 minutes plus 5 rated game. தற்போது ஓப்பனன்டுடைய நகர்வு. ஓப்பனன்ட் 30 செகண்ட் இருக்கின்றது. 11 second, 10 second, 9 second, 8 seconds, 7 seconds, 6 seconds, 5 seconds and 3 seconds. தற்போது claim victory. Oh okay, இப்போ நியூ ஓப்பனருக்கு நாங்கள் போகலாம். ஓகே, நான் ஒயிட். ஓகே, E4. நான் இப்போ E4 வரை நகர்த்தி இருக்கிறேன். My open இதை நகர்த்த பிஷப்பை இங்கே தள்ளுவோம்.
ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் ஆட்டத்தை. தற்போது ஓப்பனருடைய நகர்வு. ஓகே, ஓப்பனருக்காக நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இந்த ஆட்டத்தை கவனமாக பாருங்கள். இந்த கேம் வந்து 10 minutes plus 5, 10 plus 5 minutes rated game. Okay, ஆம், தற்போது நாங்கள் பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் ஆட்டத்தை. தற்போது ஓப்பனருடைய நகர்வு. ஓப்பனருக்காக நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஓப்பனர் எவ்வாறு நகர்கிறார் என்பதை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஓப்பனருடைய நகர்வு. நான் ஓப்பனருக்காக வெயிட் பண்ணுகிறேன். ஓகே, இப்பொழுது 3 மினிட்ஸ் செகண்ட்ஸ் இருக்கு. அடுத்த கேம் தற்போது நியூ ஓப்பனன்ட். ஓகே, சரி, இப்பொழுது நாங்கள் பார்க்க இருப்பது அடுத்த கேம். நான் பிளாக் ஓப்பனன்ட் ஒயிட் நகர்த்திட்டார். French defence. Okay, தற்போது போன் நகர்த்தப்பட்டிருக்கிறது. இப்போது அடுத்தாக நைட்டை நான் நகர்த்துகிறேன். Okay, we will see. Okay, தற்போது பிஷப் நகர்த்தி பின் செய்து கொண்டிருக்கிறது. பிஷப்பானது நைட்டை பின் செய்து கொண்டிருக்கின்றது. அடுத்த நைட்டை இங்கே நாங்கள் யாச்சு. இப்பொழுது ஃபோன் வந்து அட்டாக் இருக்கிறது. ஒயிட் ஃபோன் D4 இருக்கின்ற ஒயிட் ஃபோன். ஆஹா, இப்பொழுது இங்கே நகர்த்திட்டார். இங்கே நகர்த்துவோம். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று.
தற்போது என்னுடைய நகர்வு இல்லை, நான் நகர்த்திட்டேன் பிஷப்பினை. அந்த போனை புஷ் பண்ணியாச்சு முன்னோக்கி. யா, பிஷப்பை நகர்த்தியிருக்கிறார். தற்போது நாம் குயினை இங்கே நகர்த்துவோம். ஓகே, இப்பொழுது அடுத்த நகர்வாக நான் காசிலிங் மேற்கொண்டுட்டேன். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இதை வெட்டக்கூடாது, வெட்டினா பிரச்சனை. இங்கே வைப்போம். ஓகே. ஓகே, தற்போது பிஷப் நைட் புஷ் பண்ணப்பட்டிருக்கிறது. இங்கே தள்ளுவோம். ஓகே, இங்கே தள்ளியாச்சு. ஓகே, தற்போது பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இப்பொழுது ஓப்பனன்டினுடைய நகர்வு. ஓகே, தற்போது ஓப்பனன்டினுடைய நகர்வுக்காக நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. பொறுத்திருந்து பார்ப்போம் ஆட்டத்தை. ஓகே, இப்பொழுது குயின் வைக்கப்பட்டிருக்கிறது D6. Sorry.
இன்னும் நான் போனை புஷ் பண்ணிட்டேன். நைட்டை புஷ் பண்ணிட்டேன். நைட். ஓகே, இதை இங்கே புஷ் பண்ணியாச்சு. வெட்டுவார் நினைக்கிறேன். ஃபோன்னால் வெட்டப்படம் நினைக்கிறேன் இந்த ஃபோன். இப்பொழுது பிஷப் அட்டாக்கில் இருக்குது. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. தற்போது ஓப்பனன்ஸினுடைய நகர்வு, ஓப்பனனுக்காக வெயிட் பண்ணுறோம். இந்த ஆட்டத்தை கவனமாக பாருங்கள், முடிவு வரை பாருங்கள். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓகே, தற்போது அவர் நான் போனை புஷ் பண்ணி பிஷப்பை அட்டாக் செய்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது பிளாக் ஒயிட் என்ன செய்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். யா, வெட்டிட்டார். இவர் இங்க வெட்ட நான் குயினை வெட்டிட்டேன். வெட்டட்டும், வெட்ட இதை வெட்டியாச்சு. இவர் நைட் போட்டது. இப்போ ரூக்கும் போப்பது என்ற இப்பொழுது ஓப்பனர் ஈஸியாக இந்த கேமில் வின் பண்ண போறார் போல் தெரிகின்றது. பார்க்கலாம். ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம் ஆட்டத்தை. ஆட்டம் ஓப்பனன்ட் நான் தவறு விட்டுட்டேன் போல. பார்க்கலாம். பிளண்டரை மேற்கொண்டதன் காரணத்தினால் தற்போது ஓப்பனர் தான் வின் பண்ண போறார் போல் தெரிகின்றது. யா, இங்கே பிஷப்பை வெட்டிட்டார். நான் இங்கே கொண்டு வருவோம். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓப்பனண்ட்டுக்கு ஒரு பிஷப் கூட நிற்குது. இது கொஞ்சம் டேஞ்சரஸாக தான் இருக்குது. பார்க்கலாம்.
ஓப்பன் தான் பிஷப்பை நகர்த்த வேண்டும், நகர்த்தவில்லை என்னும். 5 minutes left. Okay, இப்பொழுது ஓப்பனனுடைய நகர்வை கவனமாக பாருங்கள். ஓப்பனனுடைய மூவுக்காக நான் இருக்கிறேன், வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆம், இப்போ பிஷப் இங்கே நகர்த்தப்பட்டிருக்கிறது. இப்போ கிங் இங்கே நகர்த்தியாச்சு. ஓகே, இப்பொழுது போன் புஷ் பண்ணியாச்சு முன்னோக்கி. ஓப்பனுக்கு 5 மினிட்ஸ் இருக்கின்றது. 10 second, 5 minutes, 8 second, 7 second, 6 second, 5 seconds. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. இங்கே கிங் இங்கே நகர்த்தியாச்சு. இதன் ஊடாக நான் இப்போ ரூக்கை நகர்த்துறேன். இங்கே நகர்த்தியதற்கான காரணம் என்னவென்றால் ஓகே, தற்போது அடுத்த நகர்வாக வெட்டுவோம். வெட்டியாச்சு. இங்க வைப்போம், வச்சாச்சு. ஓ, பின் செய்ய போறார். இப்போ ரூக்கெல்லாம் பின் செய்யப்பட போகுது. ஓகே, ரூக் வந்து பின் செய்யப்பட போகுது. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. பின் செய்யப்பட வெஜ்ஜால் நான் வெட்டுவன் நைட்டால. பார்ப்போம், ரூக் வெட்டுற பார்ப்போம். 3 minutes left, 3 minutes 44 second left. Okay, பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம் ஆட்டத்தை.
இந்த லைவ் ஸ்ட்ரீமிலே இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தற்போது ரூக் நகர்த்த இருக்கிறேன். ரூக் இங்கே நகர்த்திட்டேன். வெட்டிட்டார். பட் நான் பட்டுறேன். வெட்டியாச்சு. பார்க்கலாம். இங்கே நகர்த்துவோம். ஓகே, 3 மினிட்ஸ் லெஃப்டில் இருக்குது. ஒயிட்டுக்கு 3 நிமிஷம் இருக்கின்றது. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம் ஆட்டத்தை. ஓகே, 2 மினிட்ஸ் 41 செகண்ட். இப்பொழுது நைட்டை இங்கே கொண்டு வரலாம். கொண்டு வந்தாச்சு. இங்கே வைப்போம். இங்கே வச்சா என்ன நடக்கும் வேண்டாம், வெட்டுவார். வெட்டுவதன் ஊடாக செக் அடிக்கப்படும். செக் அழகிட்டார். எதுவுமே செய்ய இயலாது. இங்கே கொண்டு வந்து வைப்போம். ரூக் வெட்டப்படும். யா, இங்கே வெட்டினா ரூக்க வெட்டவன். 2 பிஷப் இருக்குது எனக்கு. ஓகே, ஆம், தற்போது இதையும் புஷ் பண்ணுவோம். இங்கே தள்ளுவோம். தள்ளியாச்சு. ஓகே, இந்த ஆட்டத்திலே ஓப்பன் தான் வின் பண்ணுவார் போல் தெரிகின்றது. பார்க்கலாம். இப்பொழுது கிங் வந்து இங்கே செக் அடிச்சோம், வெட்டுவார். பிஷப்பினால் வெட்டப்படும்.